அனைவருக்கும் வணக்கம். படிக்கட்டு மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இதுதான் கிளாஸ் ஹவுஸ். அதாவது நூறு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் கிளாஸ் ஹவுஸு. இதுக்கு மேலே கண்ணாடிக்கு மேலே போய் நின்று நம்ம அந்த இடத்துல நின்று இந்த பூமியை நம்ம பார்க்க போகிறோம். அந்த மாதிரி ஒரு பிளேஸு ஏற்காட்டில் ஸ்கை பார்க்குங்கிற இடத்துல இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம். வாங்க போய் அங்கே என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ நாங்கள் மேலே வந்துட்டோம். பாருங்கள், இதுதான் அந்த கண்ணாடி, அந்த இடத்துல இருக்கும் கண்ணாடி. பாருங்கள், அவங்க வெளியே வர்றாங்க. அடுத்தது நாங்கள் உள்ளே போகணும். ஏன்னா வெயிட் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னாங்க. நூறு அடி உயரத்துக்கு மேலே இருக்கிற நம்ம இந்த பிளேஸுக்கு இப்போ வந்திருக்கோம். ஏற்காடு ஸ்கை பார்க்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் பக்கத்தில் இருக்குது. அட்வென்ச்சர் இருக்குது, அதுபோல் கண்ணாடி கிளாஸ் இருக்குது. டேய் இங்கே வா, உன்னையில ஓரத்தில் போக வேண்டாம்னு சொல்கிறாங்களே, எதுக்கு அங்கே ஓ ரொம்ப ஓரத்தில் போகிற? நம்மளே இங்கே மேலே அந்த இடத்துல இருக்கிறோம், நீ எதுக்கு அவ்வளோ தூரம் போகிற?
பயமெல்லாம் இல்ல, வாங்க. நீங்க மேல வந்துட்டா பயம் இல்ல, வாங்க.
இப்போ நம்ம அந்த கிளாஸ் டாப்பில் வந்துட்டோம். இப்போ நான் அப்படியே ரிவர்ஸ் போகிற பாருங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த உலகம் நல்லாவே தெரியும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்குது. கண்ணாடி மேலே நடக்கும்போது ஒரு ஃபீல் வருது பாருங்க. கண்ணாடி உடஞ்சி விழுந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. நல்லா இருக்குது. இது பாருங்க, நான் அந்த இடத்துல இருக்கேன். ஆஹா, வேற மாதிரி ஒரு ஃபீல் தருது. ஆனால் கண்ணாடி நானும் இப்போதான் ஸ்டேட்டஸ் போட்டேன் இந்த மாதிரி. ஆனால் அது எனக்கே இப்போ வந்து கிடைக்கும் அப்படின்னு நினைக்கும் போது வேற ஒரு த்ரில்லிங்கான ஒரு அனுபவம் கிடைக்குது. இது நல்லா இருக்கு. நான் கீழே காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே காற்றுக்கு அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆடுது. அதுவே வந்து வேற மாதிரி. எப்பா அந்த இடத்துல கண்ணாடி மேலே நம்ம அப்படியே நிற்கிறோம், ஆடுது லைட்டாக. எப்பப்பா இதோட இந்த உணர்வெல்லாம் வந்து கீழே பார்க்கும்போது வேற பிரமிப்பாக இருக்குது. கொஞ்சம் பயமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதில் ம் சான்ஸ் இல்லை, சான்ஸ் ரொம்ப கம்மி வர்றதுக்கு. நல்லா இருக்குது, இதை ஃபீல் பண்ணுங்க. ஏ திடீர்னு பார்த்தா கண்ணாடி இல்லாத மாதிரியே தோணுச்சு. கை வந்து டக்குன்னு அங்கே பிடிக்க போகுது அப்படியே. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. சூப்பர். எல்லாரும் அனுபவிக்கணும்னு வாழ்த்துக்கிறேன்.